கேப்டன் விஜயகாந்த் வந்து பல படங்கள் நடித்தாலும் அவருக்குன்னு ஒரு ஆசையில் ஒரு கனவு படம்னு ஒன்று இருந்துச்சு. அந்த கனவு படம் வந்து தன்னுடைய மகன் விஜய் பிரபாகரனை வச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பல கனவுகள் கண்டுக்கு இருந்தாரு. ஆனால் கடைசி வரைக்கும் அவருடைய கனவுகள் அந்த நிறைவேறவே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி அவர் ஆசைப்பட்ட அந்த கனவை வந்து இன்னைக்கு நான் நிறைவேற்றுவேன், அதுக்கு வந்து காலமும் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் பிரபாகரன் வந்து கண்ணீர் மல்க சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்து வந்து கோட் படம் இருக்கு பார்த்தீங்களா? கோட் படத்துல வந்து விஜயகாந்தோடைய கேரக்டர் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் தெரியும். அது எந்த மாதிரியான கேரக்டர், அது எப்படி இருக்கும், விஜயகாந்தோடைய பிரதிபலிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்த்துக்கு இருக்கோம். ஆனால் அதுல வந்து இப்போ ஒரு தகவல் வந்திருக்குங்க. அந்த படத்துல விஜயகாந்த் கேரக்டர் அப்படின்னு பார்த்தா ஒரு ரெண்டரை நிமிஷம் தானாங்க வருது. என்னங்கப்பா விஜயகாந்துக்கு ரெண்டரை நிமிஷமா? நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்ட விஜயகாந்துக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கேரக்டர் கொடுப்பாங்கன்னு, ஆனா வந்து ரெண்டரை நிமிஷம் கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்துச்சு. சரி, அந்த அதிர்ச்சிகரமான தகவல்ல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த படத்துடைய ஹீரோவே விஜயகாந்த் தானாங்க. விஜய் அந்த படத்துல ஹீரோ அப்படி இருந்தாலும் மு முழுமையான ஹீரோனா விஜயகாந்த் தானா. என்னங்க இது, கேப்டன் வந்து ஹீரோவா, அதுவும் ரெண்டரை நிமிஷம் தான் வர்றாரு, அதுல ஹீரோவா அப்படின்னா அந்த மாதிரி கேரக்டரை அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் இந்த மாதிரி வீடியோக்களை வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிடுங்க. இன்னைக்கு விஜய் பிரபாகரன் அப்பாவுடைய ஆசையை எந்த மாதிரி நிறைவேற்ற போறாரு, கோட் படத்துல கேப்டனுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். கேப்டன் அவர்கள் பல படங்கள் நடிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரியும். அது வந்து அவருடைய ஃபைட்டு அப்படின்றதுக்காகவே வந்து பல பேர் ரசிகர்கள் அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு இருக்க தொண்டர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய சண்டை காட்சிகளை பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். அது வந்து பல சண்டை காட்சிகளும் டூப்பு போடாமல் நடிப்பார். அந்த இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அவருடைய சண்டை காட்சிக்காகவே படங்கள் பல படங்கள் வெற்றி கண்டிருக்கு. இந்த சமயத்தில் வந்து அவர் ஒரு படம் பார்த்துருக்காரு, ஒரு ஹாலிவுட் படம். அந்த ஹாலிவுட் படம் அப்படின்னு பார்த்தா சீனா படம், ஹாலிவுட் ஆக்டர் ஜெட்லி அவர் நடித்த படம். அவருடைய படம் அப்படின்னு பார்த்தா my father is a hero அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்தை வந்து பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அந்த படத்தில் வந்து ஜெட்லியும் ஜெட்லியுடைய மகனும் வந்து சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நாமும் வந்து விஜய் பிரபாகரன் வந்து அப்போ சின்ன வயசு, விஜய் பிரபாகரனும் நம்மளும் சேர்ந்து நடித்தா என்ன அப்படிங்கிற ஒரு ஆசை அவருக்குள்ள வந்திருக்கு. ஏன்னா அந்த படத்தை அப்ப நீங்களே பார்த்தா அந்த ஹாலிவுட் படத்தை அவ்வளோ அருமையாக இருக்கும். ஜெட்லியுடைய நடிப்பும் சரி, ஃபைட்டும் சரி, அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து விஜயகாந்துடைய ஃபைட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து அவர் என்ன பண்றாருன்னா, இதே ஃபைட்டில் இதே நம்மளுடைய மகனோட சேர்ந்து படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு ஆசைப்பட்டிருக்காரு ஆனால் கடைசி வரைக்கும் வந்து அந்த ஆசைகள் நிறைவேறவே இல்லை. கடைசி வந்து அவர் இறக்குற வரைக்கும் வந்து அந்த ஆசைகள் நிறைவேறாதனால இன்னைக்கு வந்து விஜய பிரபாகரன் அப்பாவுடைய ஆசையை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்றாரு. முடிவு பண்ணா அந்த படத்தை, அதாவது my father is a hero அப்படிங்கிற படத்தை வந்து நாமளே பண்ணுவோம், தமிழாக்கம் மாதிரி ஒரு பண்ணிடுவோம், அது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. அந்த முடிவோடு சேர்ந்து அந்த படத்தை வந்து நாம தயாரிப்போம் அப்படிங்கிற ஒரு முடிவு வர்றாரு. சரி, தயாரிக்கணும், அதுக்கடுத்து வந்து நடிக்கணும், அப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் தயாரிக்கிறதுக்கு முன் வராரு. இதுக்கு வந்து காலம் ஒத்து வரணும் அப்படிங்கிறாரு. காலமும் நேரமும் ஒத்து வரணும் அப்படிங்கிறாரு. ஏன்னா இன்னைக்கு தயாரிப்பு அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, ஒரு படத்துக்கான முதலீடுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இருந்தாலும் அவருக்கு ஒரு எண்ணம் வந்து இன்னைக்கு துளிர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா துளிர்த்ததுனால வந்து கேப்டனுடைய கனவுகள் நிறைவேறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் நிறைய இருக்கு. ஏன்னா கேப்டனுடைய கனவுகளை வந்து நிறைவேற்றுற பொறுப்பு அப்படின்னா அது விஜய் பிரபாகரன் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விஜய் கேப்டனுடைய கனவுகள், அரசியல் கனவுகளை ஃபுல்லாக வந்து நிறைவேற்றுறதுக்கு தான் இன்னைக்கு அரசியலுக்குள்ளே குதிச்சிருக்காரு விஜய் பிரபாகரன். அதே மாதிரி அவருடைய சினிமா கனவுகளை வந்து நிறைவேறாத கனவையும் அவர் நிறைவேற்றுவார். அதுக்கான காலமும் வந்து அவருக்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம சொல்லிக்கிடுவோம். அதே மாதிரி கோட் படம் கோட் படம் வந்து சொன்ன சமயத்துலேருந்தே எல்லோரும் வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கு இருக்காங்க. கோட் படத்தில் வந்து கேப்டனுக்கு ஒரு கேரக்டர் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து வெங்கட் பிரபு வந்து கேட்டாங்க, நாங்கள் வந்து அனுமதி கொடுத்துட்டோம் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து படத்துடைய கேரக்டர் வருது அப்படின்றாங்க. அது எந்த மாதிரியான கேரக்டர், எந்த மாதிரி வந்து அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோரும் தெரியாமலே இருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னா, கோட் படத்தில் கேப்டனுடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தா ஒரு ரெண்டரை நிமிஷம் தான் வருமா. என்னையா அது, ஒரு எந்த பெரிய ஒரு நடிகர் அவருடைய கேரக்டரை வந்து ரெண்டரை நிமிஷம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி எல்லோரும் ஒரு டென்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு பத்து நிமிஷமாச்சும் கேரக்டர் வைக்கணும், இல்லை ஒரு ஒரு அரை மணி நேரம் கேரக்டராச்சும் வைக்கணும் அப்படின்ட்டு. ஏஐ தொழில்நுட்பத்தில் முதல் முறையாக வந்து இந்த படத்தில் பண்ண போகிறாங்க. ஏன்னா பல படங்கள் பேசிக்கிருக்காங்க. இதே வந்து மூங்கில் கோட்டை, விஜயகாந்து கேப்டனுடைய பெரிய கனவு படம் அப்படின்னு பார்த்தா மூங்கில் கோட்டை. அந்த மூங்கில் கோட்டை வந்து ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து படமே முடிஞ்சு முடிஞ்ச படம் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்குது. அந்த படம் எப்போ வரும்னு சொல்லி முன்காலத்துலேருந்தே எதிர்பார்த்துக்கிறது. அந்த படம் மீதி வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை மூலம் முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு ஓடிக்கிறது.
இதுல இன்னொன்று, ஊமை விழிகள் படம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஊமை விழிகள் த்ரில்லர் படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்துடைய சிக்கன் பாட்டு எடுக்க போறோம், அது வந்து ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் மறுபடியும் கேப்டன் நடிக்க வைக்க போறோம்னு சொல்லி அந்த படத்துடைய ஆபாவாணன் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இதுல வந்து படைத்தலைவன் படத்துல வந்து சண்முக பாண்டியனோட சேர்ந்து ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் வந்து கேப்டன் வந்து அதில் வாராரு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இந்த படத்துக்கெல்லாம் முந்தி வர படம் தான் கோட் படம். அதனால தான் எல்லோரும் வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கு இருந்தாங்க. எதிர்பார்த்துக்கு இருக்கும்போது தான் இவங்க இன்னைக்கு ரெண்டு நிமிஷம் தான் அவருடைய கேரக்டர் அப்படின்னு சொல்லி எல்லோரையும் வந்து பதற வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த பதட்டத்துல பதட்டத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு நிமிஷம் தாங்க, அந்த ரெண்டரை நிமிஷத்துல அவர் தான் அந்த படத்துடைய ஹீரோ அப்படிங்கிறாங்க. என்னடா இது, கோட் படத்துல விஜய் தானே ஹீரோனா, விஜய் ஹீரோ தாங்க, ஆனா ரெண்டரை நிமிஷம் கேப்டன் வந்தாலும் அந்த படத்துல ஹீரோவா நிக்க போறது கேப்டன் மட்டும்தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி கேரக்டர், அதாவது கிளைமேக்ஸ் இருக்கு பாத்தீங்களா, கிளைமேக்ஸ்ல தான் வந்து கேப்டன் அவர்கள் வருவாங்க. கேப்டன் அந்த கிளைமேக்ஸ்ல வர அந்த ரெண்டு நிமிஷம் வந்து படத்துடைய ஒட்டுமொத்த கதையை வந்து தாங்கிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அந்த ரெண்டு நிமிஷம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ரெண்டு நிமிஷம் இல் அவர் கேரக்டர் இல்லாட்டி அந்த படத்திற்கான கதையே கிடையாதுன்றாங்க. அப்ப கதையே வந்து உருவாக்குறது அந்த ரெண்டு நிமிஷம் கேரக்டர்னா அவர் தான் அந்த படத்துடைய ஹீரோ. இதுல வந்து வெங்கட் பிரபு வந்து அந்த படத்துடைய கேரக்டரை கொண்டு போய் பிரேமலதா விஜயகாந்த் போய் காட்டியிருக்காங்க. பிரேமலதா விஜயகாந்த் வந்து அந்த கேரக்டரை பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே அவங்களாம் உணர்ச்சி வசப்பட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா கண்ணீர் சிந்திருக்காங்க. என்ன அப்படின்னா தத்ரூபமா கொண்டு வந்திருக்காங்க. கேப்டன் வந்து அந்த கே ரெண்டு நிமிஷம்னாலும் தத்ரூபமா கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் வடிச்சிருக்காங்க. அந்த அளவு அந்த கேரக்டருடைய கதையும் சரி, அவருடைய தத்ரூபமான ஒரு உருவமும் சரி கொண்டு வந்திருக்காங்க. இதனால என்னன்னா இன்னைக்கு வந்து எல்லோரு பேரும் ஆர்வமா இருக்காங்க. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, ரெண்டரை நிமிஷம் வந்தாலும் படத்துடைய உண்மையான கரு கதைக்கு காரணமா அமைய போறதே வந்து கேப்டனுடைய கேரக்டர் தான் அப்படின்றதுனால இன்னும் வந்து எல்லோருடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. ரெண்டரை நிமிஷம் அப்படிங்கிறத தாண்டி இன்னும் எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த எதிர்பார்ப்புல வந்து படம் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வர்றதுனால இன்னும் கொஞ்சம் மாதம் தான், இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் இருக்கு, அதுக்குள்ள படங்கள் வந்துடும். அதனால வந்து இன்னைக்கே வந்து தொண்டர்கள் எதிர்பார்ப்போட தான் இருக்காங்க. அன்னைக்கு படம் வரும் சமயத்துல வந்து அந்த ரெண்டு நிமிஷம் கேரக்டர் பார்க்குற எல்லோரும் ரெண்டரை நிமிஷம் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை ரெண்டு நிமிஷம் வச்சதுக்கு படம் ஃபுல்லாகவே வந்து கேப்டனை வர வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்களா அப்படிங்கிறது அந்த படம் வர சமயத்துல தான் தெரியும். இருந்தாலும் கேப்டன் வந்து இன்னைக்கு இறந்துட்டாரு, அவர் நம்மளை விட்டு போயிட்டாரு அப்படிங்கிறத தாண்டி இந்த ஏஐ தொழில்நுட்பத்து மூலம் இன்னும் மக்களோட சரி தொண்டர்களோட சரி எல்லோருக்கூடையும் வாழ்ந்துக்கு இருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை.